Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்றைக்கி வாழைப்பூ வச்சு பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை ஒரு இன்ச்சு, பிரியாணி இலை ரெண்டு, மராட்டி மொக்கு ரெண்டு, அனாசி, கல்பாசி கொஞ்சம், கிராம்பு நாலு, இதெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி பண்ணுற அளவுகள் எல்லாம் அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கான அளவுகள். மசாலா பொருட்கள் ஆட் பண்ணி அதை ஒரு நிமிஷம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணி அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிரியாணி நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். மூணு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து இதில் கொஞ்சமாக புதினா தழை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழைகளும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருந்த வாழைப்பூ, ஒரு மீடியம் சைஸ் வாழைப்பூ சுத்தம் பண்ணி நல்லா பொடியாக நறுக்கி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்திருக்க அரிசி அளவுலேருந்து டபுள் மடங்கு தண்ணி ஆட் பண்ணிடணும். தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறம் அரிசியை ஆட் பண்ணிடலாம். அரிசியை ஆட் பண்ணி ஒரு கொதி வர வரைக்கும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்தில் கொதி வந்துருங்க. கொதி வந்ததுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லிகளும் ஆட் பண்ணிக்கலாங்க.
நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு விசில் விட்டுறலாங்க. ஒரு ரெண்டு விசில் விட்டோம்னா சுவையான வாழைப்பூ பிரியாணி ரெடி ஆயிருங்க. ரெண்டு விசிலுக்கு அப்புறம் விசில் அடங்கினதுக்கப்புறமா குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிடலாங்க. பிரியாணியோட டெக்ஸ்சர் பாருங்கள், நல்லா அரிசி வெந்து தனித்தனியாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.